ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கோழி ஈரல் கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த ஈரல் கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை இப்பவுமே சேர்த்து தக்காளியை நல்லா மசிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ கழுவி வச்ச ஈரலை சேர்த்துக்கலாம். ஈரல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஈரலை வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக ஈரல் நல்லா வெந்துருச்சு.
இப்போ கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான கோழி ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இது போல் கோழி ஈரல் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.